ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் மாவிளக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாருமே கோயில்களில் மாவிளக்கு வச்சு சாமி கும்பிடுவோம். குலதெய்வத்தை கும்பிட போகிறப்போ மாவிளக்கு இடித்து கொண்டுட்டு போகிறது தான் வழக்கம். இந்த மாவிளக்கு எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இந்த மாவிளக்கு செய்கிறதுக்கு தேவையான பச்சரிசி அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு உண்டான அளவும் சொல்கிறேன். நான் வந்து 4 டம்ளர், அதாவது 4 அரிசி எடுத்திருக்கேன். நான் அதுக்கு உண்டான அளவும் சொல்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவில் நீங்கள் செய்துக்கலாம். இப்போ நான் 4 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன், அதாவது 4 பச்சரிசி எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து 1/2 கிலோ வெல்லம், இது வந்து மண்டை வெல்லம். இதை தட்டி அளந்துக்கணும். ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்கன்னா 3/4 டம்ளர் இதை, அதாவது இதை தூளாக தட்டி அந்த வெல்லத்தை அளக்கிறப்போ அது 3/4 டம்ளர் இருந்தால் போதும். முக்காலுக்கும் ஒரு கொஞ்சோண்டு ஒரு துளி கம்மியாக இருந்தால் கூட போதும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை அச்சு வெல்லம் தான் கிடைக்கிது, அச்சு வெல்லம் ஈஸியாக கிடைக்குதுன்னு சொன்னால் ஒரு டம்ளருக்கு 1.5 அச்சு, இது 2 அச்சு இருக்குது, ஒரு டம்ளருக்கு 1.5 அச்சு எடுத்துக்கிட்டால் போதும். அது அச்சு வெல்லம் கணக்கு பண்ண கஷ்டமாக இருந்தால் இந்த மண்டை வெல்லம், இல்லை எந்த வெல்லமாக இருந்தாலுமே அதை தட்டி தூளாக்கி ஒரு டம்ளருக்கு 3/4 டம்ளர் எடுத்துக்கலாம். அப்புறம் அதை வந்து நம்ம அரிசியை கிளஞ்சி ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு துணியில் காய போட்டு தான் மாவை அரைக்க போகிறோம். அந்த மாவை அரைக்கிறப்போ ஒரு ரெண்டு ஏலக்காய் வாசத்துக்காக, இது வந்து சுக்கு, இது அப்படி போட்டுறக்கூடாது, இதில் உள்ளத்தையோண்டு தட்டி சுக்கு, இதுவும் வாசத்துக்காகவும் செரிமானத்துக்காகவும். வாங்க இப்போ நம்ம அரிசியை களைஞ்சிட்டு வரலாம். இந்த மாதிரி அரிசியை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வெள்ளை தண்ணியாக வர வரைக்கும் ஒரு 4-5 முறை இதை கழுவிக்கலாம். அரிசியெல்லாம் கழுவிட்டு வந்தாச்சு. இதில் இப்போ தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் போல் இதை ஊற வைக்கலாம். அப்புறமேட்டு இதை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் அரைக்கணும், காய வச்சு அரைக்கணும். இப்போ இது ஊறட்டும். அரிசி வந்து இப்போ 3/4 மணி நேரம் ஊறிடுச்சு. நான் வந்து இப்போ இதை தண்ணியை வடித்து விட்றேன். ஒரு வடிதட்டு எடுத்துக்கிட்டு அதில் கீழே ஒரு பாத்திரத்தை வச்சு தண்ணியை வடித்து விட்டுறலாம். கொஞ்ச நேரம் இது தண்ணி வடியட்டும். கழுவி தண்ணி வடிய வச்ச அரிசியை ஒரு இளம் துணியில் விரித்து நம்ம வீட்டுக்குள்ளேயே கொஞ்ச நேரம் உணர்த்தியிருக்கேன். தண்ணியெல்லாம் காஞ்சிருச்சு. இப்படி நம்ம வந்து பிடிச்சா பிடிக்கணும், இப்படி உதுத்தா உதுந்துடணும். அதுதான் பதம். இந்த பதத்தில் நம்ம இதை எடுத்து மிக்சியில் போட்டு மாவாக்கிக்குவோம். எடுத்து வச்சுருந்த வெல்லத்தை இப்போ நான் தூளாக்கி வச்சுருக்கிறேன். இந்த அரிசியை மிக்சியில் போட்டு மாவாக்கிட்டு பார்க்கலாம். பாதி பாதி போட்டு அரைச்சிக்கிட்டால் போதும்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் மாவை அரைச்சிக்கிடணும். இப்போ நம்ம அந்த மிக்சியில் கொஞ்சம் மாவில் இந்த வெல்லத்தை சேர்த்து போட்டு அரைக்கணும். இந்த மாதிரி மாவை அரைச்சதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஏலக்காய், சுக்கு அதையும் போட்டு ஒரு 2 சுற்று அரைச்சிக்கணும். இப்போ அந்த சுக்கும் ஏலக்காயும் அதில் போட்டு அரைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்திலேருந்து சும்மா கொஞ்சமாக ஒரு உத்தேசமான அளவு போட்டு அதில் அரைச்சோன்னா அதுவே நல்லா திரண்டு உருண்டு வரும். இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி அதுவே நல்லா உருண்டு வந்துடும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம எவ்வளோ மாவு எடுத்தோமோ அது அவ்வளவையும் இந்த வெல்லத்தை போட்டுக்கலாம். வெல்லம் மீதி இருந்தால் பரவாயில்ல, அதை வச்சுக்கலாம். 4 டம்ளர் அரிசி மாவையும் வெல்லத்தை போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இதை இனிமேல் நம்ம கையால் சேர்த்து பிசைஞ்சு உருட்டணும். எனக்கு வந்து இந்த வெல்லம் மிச்சம். நான் 1/2 கிலோ வெல்லம் எடுத்திருந்தேன். இந்த அளவு மிச்சம் இருக்குது. இதை போட்டிருந்தோன்னா இன்னும் கொஞ்சம் மாவிளக்கு இலகி போயிடும். அப்போ உருண்டையாக உருட்ட வராது. அதனால் இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். நீங்களும் பார்த்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக இருந்த வெல்லம், அதனால் வந்து மாவிளக்கோட கலர் இப்படி இருக்குது. புது வெல்லமாக, அச்சு வெல்லமாக, திருச்சி வெல்லமாக வாங்கினா நல்லா கோல்டன் கலரில் இருக்கும். விளக்க எல்லாத்தையும் சேர்த்து நல்லா உருட்டிட்டேன். இப்போ வந்து நமக்கு தேவையான அளவை மட்டும் எடுத்து நல்லா அழகாக உருட்டி ஒரு டப்பாவில் வைக்கலாம். மிக்சியில் அரைச்ச மாவிளக்க எனக்கு தேவையான அளவு, அதாவது சின்ன டப்பா தான், அதனால் நான் சின்னதாக எடுத்திருக்கேன். 2 உருண்டையாக உருட்டி 2 டப்பாவில் வச்சுருக்கேன். என் மகன் வீட்டுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று. இதை வந்து நம்ம கோயிலில் போய், குலதெய்வ கோயிலில் போய் நம்ம வைக்கிறப்போ ஒரு மாவிளக்குக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும், 2 வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூவு வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணணும். இந்த மாவிளக்கில் வந்து நடுவில் இப்படி லேசாக பள்ளம் பறிச்சு விட்டு இதில் பசு நெய்யை ஊற்றி நல்ல கனமான திரியை போட்டு ஏற்றி வைக்கணும். ஏற்றி வச்சு அதை கொஞ்ச நேரம் வேக விட்டு இன்னொரு பக்கம் திருப்பி இப்படியே சுற்றி ஒரு 4-5 இடத்துல அதை வேக வச்சு மாவிளக்கை நம்ம நைவேத்தியம் பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். இந்த கோடை காலத்தில் வரிசையாக திருவிழா வந்துக்கிட்டே இருக்குது. அம்மனுக்கு முருகனுக்கெல்லாம் மாவிளக்கு வச்சு தான் சாமி கும்பிடணும். இந்த மாதிரி மாவிளக்கு செஞ்சு எல்லோரும் சாமி கும்பிடலாம். இந்த மாவிளக்கு செய்முறை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.